மொலாக்கி அதிகாரம் நான்கு ஆண்டவரின் நாள் இதோ சூளையைப் போல் எரியும் அந்த நாள் வருகின்றது அப்போது ஆணவக்காரர் கொடுமை செய்வோர் அனைவரும் அதனுள் போடப்பட்ட சருகாவர் வரப்போகும் அந்த நாள் அவர்களுடைய வேரையோ கிளையையோ விட்டு வைக்காது முற்றிலும் விடும் என்கிறார் படைகளின் ஆண்டவர் ஆனால் என் பெயருக்கு அஞ்சி நடக்கின்ற உங்கள் மேல் நீதியின் கதிரவன் எழுவான் அவனுடைய இறக்கைகளில் நலம் தரும் மருந்து இருக்கும் நீங்களும் தொழுவத்திலிருந்து வெளிவரும் கொளுத்த கன்றுகளைப் போல் துள்ளி ஓடுவீர்கள் நான் செயலாற்றும் அந்நாளில் கொடியோரை நீங்கள் விடுவீர்கள் அவர்கள் உங்கள் உள்ளங்காலுக்கு அடியில் சாம்பலைப் போல் ஆவார்கள் என்கிறார் படைகளின் ஆண்டவர் ஊரேபு மலையில் இஸ்ரேலர் அனைவருக்கென்றும் என் ஊழியராகிய மோசைக்கு நான் கட்டளையிட்டு அருளிய நீதி சட்டத்தையும் நியமங்களையும் நீதி நெறிகளையும் நினைவிற்கொண்டு வாருங்கள் இதோ பெரியதும் அச்சத்தை தோற்றுவிப்பதுமான ஆண்டவரினால் வரும் முன் இறைவாக்கினர் எளியாவை நான் உங்களிடம் அனுப்புகிறேன் நான் வந்து உலகை சபித்து தண்டிக்காதபடி அவர் பெற்றோரின் உள்ளங்களை பிள்ளைகளிடத்தும் பிள்ளைகளின் உள்ளங்களை பெற்றோரிடத்தும் திருப்புமாறு செய்வார்